லயவிநாசனே உபயரோதனே அப்படிங்கிறார் ரமணர். அதாவது மைண்ட் கண்ட்ரோலில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து லயம் ஆறுது, மனம் அப்சர்வ் ஆறுது. இன்னொன்று வந்து மனோநாசம். ம லய விநாசனே உபயரோதனை. இது ரெண்டில் லயகதம் புனர் பவதி நோமிருதம். லயம்ங்கிறது டெம்பரரி, அது வந்து திரும்பியும் வந்து மனசு வந்து அந்த லயத்துலேருந்து வந்துடும். ஆனால் வந்து விநாசம் ம மனோநாசம் அடைஞ்சிருத்து அப்படின்னாக்க, செல்ஃப் ரியலைசேஷன் ஏற்பட்டுருச்சுன்னா மனம் பட்டு போயிடும். அதுக்கப்புறம் திருப்பி வரத்துக்கு யாரும் கிடையாது. பிராணபந்தனால் லீன மானசம் ஏகசிந்தனா திராசமேத்தியத. அதாவது என்னன்னாக்கா ஏகசிந்தனா நாசமேத்தியதா. மைண்ட் வந்து பிராணபந்தனா, அதாவது பிராணனை பிராணன் ஒடுங்கினா மைண்ட் ஒடுங்கிறது. ஆனால் வந்து it then be annihilated by single minded attention to the self. First வந்து மைண்டை ரெஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு அந்த மனம் வந்து அப்படி ரெஸ்ட்ரெயின் ஆனதுக்கப்புறம் அதை அன்னிகிலேட் பண்ணுறதுக்கு சிங்கிள் மைண்டட் அட்டென்ஷனாக வந்து நான் நான் அட்டென்ஷன் டு the self, அதாவது அந்த நான்கிற விசாரம் பண்ணணும் அப்படிங்கிற ரமணர். இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, மைண்ட் அண்ட் பிரீத் வந்து ஒரே சோர்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டார் முதல்லயே, ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி. அதனால தான் இப்போ சொல்கிறார், பிராணபந்தனா மனசை பிராணனை அடக்கி மனசை ஒருமுகப்படுத்திட்டு அப்புறம் ஆத்ம விசாரம் பண்ணணும் அப்படிங்கிறார். சித்தவாயவா சித்கிரியாயுதா சாக்கியோத்வயி சக்தி மூலகா. ஒரே சக்தி மூலம் தான், ஒரே ஒரு சைத்தன்ய சக்தி தான் அதுக்கு மூலம். எதுக்குன்னாக்க சித்தம்ங்கிற மனசுக்கும் சரி, வாயவா பிரீத்துங்கிற பிராணனுக்கும் சரி. பிராணனோட கிராஸ் ஃபார்ம் தான் பிரீத். ஸோ அது ரெண்டுத்துக்குமே வந்து மனசுக்கும் பிராணனுக்கும் ஒரே சோர்ஸ் தாங்கிறார். அந்த சோர்ஸில் அது வந்து ஒடுங்கணும். அதனால் பிராணபந்தனா ரெகுலேட் பண்ணி மைண்டை வந்து ஒருமுகப்படுத்திட்டு அதுக்கப்புறம் சிங்கிள் அட்டென்ஷனாக ஆத்ம விசாரம் பண்ண சொல்கிறார். இது வந்து உபதேச சாரமில் வந்து எயிட் நைன் செவன் வேர்சஸ் நம்ம பார்த்தோம். நம்ம ரமணா.